சுத்த அனுபவத்தை சொல்ல முடியாது. அவரவர் அனுபவத்தில் காண்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை முடிச்சிட்டார். சரி, 63 62. இப்போ காரண அவத்தையும் காரிய அவத்தைக்குரிய ஒப்புமை, ரெண்டுக்கும் என்ன ஒப்புமை? ஏன்னா அதுலேயும் கேவலம் இருக்கு, சகலம் இருக்கு, சுத்தம் இருக்கு. இதுலேயும் கேவலம் இருக்கு, சகலம் இருக்கு, சுத்தம் இருக்கு. அப்போ என்ன ஒப்புமை அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இந்த பாட்டில் சொல்றார். நீக்கமிழ் அதீதம் மாசு நிறைந்த கேவலமாம் நீர்மை. நீக்கமிழ் அதீதம் என்பது என்னங்க? ஆணவ நீங்காத கேவல நிலை. கேவல நிலை, கேவல நிலை ரெண்டு கேவலம் இருக்கு. காரண கேவலம், காரிய கேவலம், ரெண்டும் ஒண்ணுதான். ரெண்டும் ஒண்ணுதான். ஏன்? பிறவிக்கு வாராத நிலையில கருவிகளே இதுக்கு கொடுக்கப்படலை, அப்போது ஆணவத்துல கடந்தது. பிறவிக்கு வந்த நிலையிலையும் கருவிகள் இருந்தும் அது ஒடுங்கிருச்சு. கருவிகள் இருந்தும் ஒடுங்கிருச்சு. இங்கேயும் ஆன்மா அறிவு என்ன ஆகலை, கேவலத்துல கிடக்குது. இப்ப ரெண்டும் ஒண்ணுதான்.
அங்க மலத்துல இருக்குது இங்க.
இங்கேயும் மலத்துல தான் இருக்கு, இங்கேயும் மலத்துல தான் இருக்கு. அங்க கருவி இல்லை, இங்க கருவி ஒடுங்கி இருக்கு, இருந்தும் இல்லை. அப்போ அனுபவம் என்னது? ஒண்ணுதான். நீக்கமிழ் அதீதம் மாசு நிறைந்த கேவலமா. மாசு நிறைந்த கேவலம் என்பது காரண கேவலம், ஆணவத்துல கடந்தது. அதுவும் காரியத்தில் இருக்கிற கேவல என்னதுங்க? காரிய கேவலம்னு கீழே கடைசியா புருடனோட கிடக்குதா இல்லையா? ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். எனவே சாக்கிரம் கலாதி சேர்ந்த சகலமாம் தன்மைத்தாகும். சாக்கிர அவத்தை என்பது என்னங்க? புருவ நடுவுல, புருவ நடுவில் இருக்கிற அவத்தை என்பது பிறவிக்கு வருகிற அவத்தையோடு ஒன்னாகும். ரெண்டு கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஏன்? கருவிகள் கூடி நிக்குது. சகலம்னு சொன்னாவே என்னது? கருவிகள் கூடிய நிலைதான். அது என்னது? காரணத்திலையும் கருவி கூடி நிற்கும், காரியத்திலையும் கருவி கூடி நிற்கும். எனவே ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். அடுத்தது ஊக்கமில் இரண்டும் கூடாது ஒழிய. இரண்டும் கூடாது என்னது? எந்த ரெண்டும் கூடாம? கேவலமும் சகலமும், கேவலமும் சகலமும் கூடாத நிலையில ஊக்கமில் இரண்டும் கூடாது ஒழிய ஓர் நிலை, ஒப்பற்ற ஒரு நிலை. அது என்ன அனுபவம்? சுத்த அனுபவம். சுத்த அனுபவம் ஓர் ஒரு நிலை அனுபவம் அது சொல்ல முடியாது. ஓர் நிலையில் என்னாகும்? நீடிய நீடும் சாக்கர அதீதம், சாக்கர அதீதம் சுத்த தன்மையது ஆகும் தானே. அப்ப புருவ நடுவுல இருந்து மேல நோக்கி திருவருளோடு கூடி நிற்கின்ற அனுபவமும் முத்தி நிலையும் ஒன்று. முத்தி நிலை. ஏன்னா இவர் சீவன் முத்தர், அவர் பரமுத்தர். ரெண்டு பேத்துக்கு என்ன வேறுபாடு? அவர் உடம்பு இல்லாம முத்தி நிலையை அனுபவிச்சுட்டு இருப்பாரு, இவர் உடம்போட கூடி அனுபவிச்சுட்டு இருப்பார். ரெண்டு பேத்துக்கும் பெருசா வேறுபாடு கிடையாது. பிறவிக்கு வாராத கேவலமும் இங்க இருக்கிற கேவலமும் ஒண்ணுதான், பிறவிக்கு வந்த சகலமும் இப்ப இருக்கிற சகலமும் ஒண்ணுதான், இங்க படுகிற அனுபவமும் முத்து நிலையும் ஒண்ணுதான். என்ன வேறுபாடுனா, அங்க கருவியே இல்லை, இங்க கருவி இருந்து அடங்கி இருக்கு. அங்க கருவிகளோடு கூடி நிற்பது, ரெண்டும் கருவிகளோடு கூடி நிற்பது தான். சுத்த நிலையில என்ன ஆகுதுங்க, இங்க கருவிகளோடு கூடி இருந்தாலும் திருவருளோடு கூடி இருப்பான். சரிங்களா? சீவன் முத்தர்கள் என்ன செய்வாங்க, உடம்பு இருக்கும், ஆனா எதுல கூடியிருப்பாங்க, அருளோடு கூடி இருப்பாங்க. பரமுத்தி நிலையில உடம்பு இருக்காது, அவ்வளவுதான். அப்போ இந்த ரெண்டு என்னது ஒண்ணுதான். காரணத்துல சொல்லக்கூடிய மூணும் காரியத்துல சொல்லக்கூடிய மூணும் ஏகதேசம் ஒண்ணுதான். வேறுபாடு என்னது, அங்க கருவி இருக்காது, இங்க கருவி இருக்கும். மற்ற அனுபவம் என்னது, ஏறத்தாழ ஒண்ணுதான், ஏறத்தாழ ஒண்ணுதான் என்று இந்த பாடல்ல ஒப்புமை காட்டுறாரு. சரி, அடுத்த பாட்டை நம்ம மதியம் பார்ப்போம். கேளுங்க, நடத்திடலாமே. ஏதாவது சந்தேகம் இருக்கா? உட்காரு. உட்காரு. உட்காரு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.